ஊழல் வழக்குல ஒருத்தர் சிக்கி ஒரு கழுத்து நெரிக்கப்படுற அளவுக்கு வந்ததுன்னா உடனே அவர் பாஜகல சேர்ந்துடுறாரு. அது ஒரு வாஷிங் மிஷினா மாறிடுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு எப்படி பாக்குறீங்க? அஜித் பவார்லேருந்து சுவேந்து அதிகாரியிலேருந்து எங்கெங்கெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்குதோ அந்த இடத்துல பார்த்தோம்னா பாஜகவில் அவர் சேர்ந்துருவாரு, இல்ல கட்சி அந்த இருக்கிற கட்சி உடைப்பட்டு போயிடும்.
இது ம்
இந்த மாதிரி ப்ராசஸ் எப்படி மேம்?
இது நீங்க ஊழல் குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய நபர்கள், நீங்க வேற கட்சியில இருக்கிற தலைவர்கள் உங்ககிட்ட சேர்ந்தா அந்த வழக்கு காணாம போயிருது. இல்ல, வழக்கு காணாமல் போக வைக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அந்த வழக்கு நடந்துட்டு தான் இருக்கும், அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுல டெஃபினட்டா பிஜேபி உள்ள இன்டர்ஃபியர் ஆகாது. அந்த வழக்கை அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
அப்படி ஊழலுக்கு குற்றச்சாட்டுல சிக்கினவரை ஏன் பாஜக சேர்த்துக்கணும்? ஊழலுக்கு எதிரான கட்சி பாஜக, அங்க இருக்கக்கூடிய நபர்கள்லாம் தூய்மையான நபர்கள், அப்புறம் ஏன் இவங்கெல்லாம்
அந்த ஊழல் செஞ்சவங்கெல்லாம் இல்லைங்க, நாங்க நல்லா திருந்தி வாழ்றோம், நாங்க நல்ல விதமான ஒரு அரசியல்ல செய்யணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு வரும்போது பிஜேபி இல்ல பண்ணி வேண்டாம், நீ பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டோம்.
அப்படி திருந்துறவங்க எல்லாம்
நீ நல்லபடியா மாறிட்டேன்னு சொல்றல்ல, வா எங்களோட சேர்ந்து நல்லபடியா இரு.
இல்ல மேம், அப்படி திருந்துறவங்க எல்லாம் அதை எப்படி பாஜகவையே தேர்ந்தெடுக்கிறாங்க?
அதுதான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது.
நாங்க திருந்தணும் பாஜகல சேர்றோம்னு எப்படி சேர்றாங்க?
ஏன்னு கேட்டா ஏன்னு கேட்டா மத்த எல்லா அரசியல் கட்சியிலுமே ஊழல் கட்சியா இருக்கு. இந்த நாட்டிலேயே ஊழல் இல்லாத கட்சியாக பாஜக தெரியறதுனால ஊழல் பண்ண வேண்டாம்னு முடிவெடுத்த உடனே நேரம் எங்க கிட்ட என்ன, அதனால ஊழல் பண்ண மாட்டேன், நேர்மையா அரசியல் பண்ணுவோம்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு கட்சி இந்த நாட்டுல இருக்குன்னா அது எங்க கட்சி மட்டும்தான்.
சரி சரி, ஆனா இங்க ஊழல் டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு அண்ணாமலை அவர்கள் முன்னாள் மாநில தலைவர் கூட வெளியிட்டாரு. அதுல எல்லாம் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது?